السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله لا يستحي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين. حسبي الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் பக்ராவினுடைய இருபத்தி ஆறாவது வசனம் இன்றைய தினம் ஓதி காட்டப்பட்டது. நேற்றைய தினம் பார்த்த இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை யார் உறுதியாக ஏற்று அதில் உறுதியாக பயணம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு மிக செழிப்பான சொர்க்க பூஞ்சோலை காத்து கொண்டிருக்கின்றது என்பதாக நபியே சுப செய்தியை நீங்கள் சொல்லிவிடுங்கள் என்பதாக சொல்லியிருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டும் பொழுது இன்னல்லாஹ லா யஸ்தஹி, நிச்சயமாக அல்லாஹ் ஒருபொழுதும் வெட்கப்படவே மாட்டான். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லாஹ லா யஸ்தஹி, நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், ஒருபொழுதும் வெட்கப்பட மாட்டான். எதற்கு? அய்யஸ்ரிப மஸலம் மா பஊதத்தன் ஃபமா ஃபௌகஹா, ஒரு கொசுவையோ அல்லது அதை விட அற்பமான ஒன்றையோ உதாரணமாக காட்டுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்ய மாட்டான், ஒரு பொழுதும் வெட்கப்படவே மாட்டான். ஃபஅம்மல்லதீன ஆமனு, யார் ஈமான் கொண்டிருக்கின்றார்களோ, இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் பேசியிருந்த அந்த ஈமானை யார் ஒருவர் முழுமையாக கொண்டிருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட முஃமின்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கின்றான், அப்படிப்பட்டவர்களை குறித்து சொல்லி காட்டும் பொழுது ஃபயஅலமூன அன்னஹு ஹக்கு மிர் ரப்பிஹிம், நிச்சயமாக அப்படிப்பட்ட ஈமான் கொண்டவர்கள், குர்ஆனை முழுமையாக நம்பி இருக்கக்கூடியவர்கள், இந்த குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கின்றானா என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தவுடன் என்ன செய்வார்கள்? அதை அப்படியே நம்பி விடுவார்கள். ஃபயலமூன, அவர்கள் அறிவார்கள், அன்னஹுல் ஹக், நிச்சயமாக இதுவும் சத்தியம்தான், இதுவும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்ததுதான் என்பதை அப்படிப்பட்ட ஈமான் கொண்டவர்கள் அறிந்து கொள்வார்கள். ஆனால் வ அம்மல்லதீன கஃபரு, யார் அல்லாஹ்வை மறுக்கின்றார்களோ, யார் இறை நிராகரிப்பாளர்களாக இருக்கின்றார்களோ, யார் குர்ஆனை மறுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ, ஃபயகூலூன, அவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? மாதா அராதல்லாஹு பிஹாதா மஸலா, அல்லாஹ் இந்த அற்பமான உதாரணத்தை சொல்வதை கொண்டு எதை நாடுகின்றான்? இந்த அற்பமான உதாரணங்களை கொண்டு அப்படி எதை சொல்லிவிடப் போகின்றான் என்பதாக யார் இந்த குர்ஆனை நம்பவில்லையோ, மறுக்கின்றார்களோ, அப்படிப்பட்ட மறுப்பாளர்கள் என்ன செய்வார்கள்? இந்த உதாரணங்களை பார்க்கும் பொழுது பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். யுஸில்லு பிஹி கசீரா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், இந்த உதாரணங்கள் சொல்லுவதை கொண்டு பெரும்பான்மையானவர்களை வழிகெடுக்கவும் செய்கின்றான். வயஹ்தி பிஹி கசீரா, வேறு என்ன செய்கின்றான்? பெரும்பான்மையானவர்களை நேர்வழிப்படுத்தவும் செய்கின்றான் என்பதாக சொல்லிவிட்டு, அப்படி யாரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழிகெடுக்கின்றான் என்பதை சொல்லி காட்டும் பொழுது, இல்லல் ஃபாசிகீன், யார் யாரெல்லாம் ஃபாசிக்குகளாக, அதாவது பாவிகளாக இருக்கின்றார்களோ அவர்களை மட்டும்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உதாரணத்தை கொண்டு வழிகெடுப்பேன் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இது இந்த வசனத்தினுடைய அர்த்தம். இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசி இருக்கக்கூடிய லா எது, அதாவது லா யஸ்தஹி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெட்கப்பட மாட்டான். ஐ யத்ரிப மஸலா, எதற்கு? கொசுவையோ அல்லது அதை விட அற்பமான ஒரு விஷயத்தையோ உதாரணமாக காட்டுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெட்கப்பட மாட்டான் என்பதாக சொல்லியிருந்தான். இந்த ஒரு விஷயத்திற்கு விரிவுரையாளர்கள் முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது, நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் பேசுவது எதை என்று சொன்னால், இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்தினுடைய எழுபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு கொசுவை குறித்து பேசி காண்பித்திருப்பான். கொசுவை உதாரணமாக காண்பித்து பேசியிருப்பான் இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்தினுடைய எழுபத்தி மூணாவது வசனத்தில். அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய சூரா அல் அன்கபூத்தினுடைய நாற்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை உதாரணமாக காண்பித்து பேசியிருப்பான்? சிலந்தியை உதாரணமாக காண்பித்து பேசியிருப்பான். சிலந்தி பூச்சியை உதாரணமாக காண்பித்து பேசியிருப்பான். இந்த உதாரணத்தை குறிப்பிட்டு தான் அந்த முனாஃபிக்கின்கள் என்ன செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள்? இப்படிப்பட்ட இந்த உதாரணத்தை எல்லாம் கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குர்ஆனில் எதை சொல்ல வருகின்றான், இந்த உதாரணத்தை வைத்து என்ன நாடுகின்றான் என்பதாக அவர்கள் எல்லாம் முனாஃபிக்கின்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட சமயத்தில் தான் இந்த வசனம் அருளப்பட்டது என்பதாக இமாம் இப்னு ஜரீர் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆனால் இமாம் சுயூத்தி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள், இவர் ஒரு தாபிஅ, யார் என்று சொன்னால் இப்னு அப்பாஸ், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் நேரடியாக பாடம் படித்த ஒரு தாபியா. இவர் சொல்லி காட்டுகின்றார், இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உதாரண எந்த உதாரணத்தை குறித்து பேசுகின்றான் என்றால், இதற்கு மேலாக, அதாவது முனாஃபிகீன்கள் சம்பந்தமாக சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது, அதாவது சூரத்துல் பக்ராவுடைய பதினெட்டு பத்தொன்பதாவது வசனங்கள் இருபதாவது வசனத்திலே பேசியிருப்பார். அல்லாஹ் ரப்புல் என்ன உதாரணங்களை சொல்லி இருந்தான்? அவர்கள் நெருப்பு மூட்டியதற்கு உதாரணத்தை போன்று, வானத்திலிருந்து பொழியக்கூடிய மழைக்கு உதாரணத்தை போன்று என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முனாஃபிகீன்கள் சம்பந்தமாக பேசியிருந்தான் அல்லவா? அந்த முனாஃபிகீன்கள் சம்பந்தமாக பேசப்பட்ட உதாரணத்தை கண்டுதான் அந்த இறை நிராகரிப்பாளர்களும் அந்த முனாஃபிகீன்களும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், இந்த உதாரணத்தை எல்லாம் சொல்லுவதை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை நாடுகின்றான், இதை கொண்டு என்ன படிப்பினை இருக்கின்றது என்பதாக அந்த முனாஃபிகீன்களும் அந்த காஃபிர்களும் புலம்பிக் கொண்டிருந்தார்கள். இப்படி புலம்பிக் கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருளினான் என்பதாக எனக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சொல்லி காட்டுகின்றார்கள் என்பதாக இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இதுதான் ஏற்றமான கருத்தும் கூட. இதற்கு முன்பதாகவே அந்த கொசு சம்பந்தமான கொசு சம்பந்தப்பட்ட வசனமும் அந்த எட்டுக்கால் பூச்சி சிலந்தி பூச்சி சம்பந்தமான வசனமும் அருளப்பட்டு விட்டது. அதற்கு அடுத்தபடியாக இந்த வசனம் அருளப்பட்டதற்கு பின்னால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை அருளுகின்றான். இன்னல்லாஹ லா யஸ்தஹி ஐ யத்ரிப மஸலா. எதற்காக? கொசுவை நீங்கள் இந்த உதாரணத்தை குறித்து பேசுகின்றீர்கள், இதற்கு முன்னால் நாம் கொசுவை குறித்து பேசியிருக்கின்றோம். நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், கொசுவை குறித்து பேசுவதற்கோ அல்லது அதை விட அற்பமான ஒரு விஷயத்தை குறித்து உதாரணமாக காண்பித்து பேசுவதற்கு அல்லாஹ் ரப்பல் என்ன செய்ய மாட்டான், வெட்கப்பட மாட்டான். அதை கொண்டு உங்களை போன்ற ஃபாசிக்குகளை என்ன செய்வான், வழிகெடுத்து விடுவான். ஆனால் அதை கொண்டு முஃமின்களாக இருக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் என்ன செய்வார்கள், படிப்பினை பெற்று நேர்வழி பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் பேசி காட்டுகின்றான் என்பதாக இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இதற்கு அடுத்த வார்த்தை ஃபமா ஃபௌகஹா இன்னல்லாஹ லா யத்ரிபு, அதாவது இன்னல்லாஹ லா யஸ்தஹி யத்ரிபு மஸலமா பஊதத்தன். கொசுவை உதாரணம் காட்டுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெட்கப்பட மாட்டான். ஃபமா ஃபௌகஹா என்றால் தர்ஜுமாவில் அர்த்தம் செய்யும் பொழுது எப்படி அர்த்தம் செய்திருப்பார்கள், அதை விட அற்பமானது என்பதாக அர்த்தம் செய்திருப்பார்கள். இதற்கு இரண்டு விதமாக, அதாவது நேரடியாக நீங்கள் பொருள் கொடுத்தால் ஃபமா ஃபௌகஹா என்றால் அதை விட மேலானது, ஃபௌக் என்று சொன்னால் மேலே என்பதாக அர்த்தம். ஃபமா ஃபௌகஹா என்று சொன்னால் கொசுவை விட மேல், கொசுவை விட அளவில் மேலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நேரடியான வார்த்தை குறிக்கும். ஃபமா ஃபௌகஹா என்பது அதை விட அற்பமானது என்பது இவர்கள் வழக்கத்தில் பயன்படுத்துகின்றார்களே தவிர ஃபமா ஃபௌகஹா என்ற வார்த்தை நேரடியாக எதை குறிக்கும் என்று சொன்னால் கொசுவை விட அல்லது அதை விட தகுதியில் உயர்ந்த ஒரு விஷயத்தை, உதாரணம் காட்டுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்ய மாட்டான், வெட்கப்பட மாட்டான் என்பதை தான் குறிக்கும். ஆனால் சில முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் கொடுக்கும் பொழுது கொசுவையோ அல்லது அதைவிட அற்பத்தையோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதாரணம் காட்டுவதற்கு ஒரு பொழுதும் வெட்கப்பட மாட்டான் என்பதாக சொல்லியிருப்பார்கள். ஆனால் இன்னும் சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லி காட்டும் பொழுது இமாம் இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எல்லாம் சொல்லி காட்டுகின்றார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் பேசியிருப்பது கொசுவையோ அல்லது அதை விட மேலானதையோ தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால் நிச்சயமாக கொசுவை விட அற்பமான ஒரு விஷயம் எதுவும் கிடையாது. கொசுதான் அளவில் மிக சிறிய விஷயம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேறு வசனங்களிலே உதாரணமாக சொல்லியிருக்கும் பொழுது கொசுவை விட கொசுவை விட தகுதியில் அளவில் உயர்ந்ததாக இருக்கக்கூடிய ஈயையும் எட்டுக்கால் பூச்சியும் உதாரணமாக சொல்லியிருக்கின்றான். எனவே ஃபமா ஃபௌகஹா என்ற வார்த்தைக்கு நேரடியாக பொருள் கொடுத்து ஈயையோ அல்லது அதை விட அளவில் உயர்ந்ததாக இருக்கக்கூடிய வேறு ஒரு விஷயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதாரணம் காட்டுவதற்கு என்ன செய்ய மாட்டான், ஒரு பொழுதும் வெட்கப்பட மாட்டான் என்பதாக இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டிவிட்டு அதற்கு உதாரணமாக சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல சொல்லி காட்டுகின்றார்கள். அதாவது புகாரியினுடைய ஐயாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நிச்சயமாக ஒரு முஸ்லிமிற்கு நிச்சயமாக ஒரு முஸ்லிமிற்கு ஒரு முள் குத்தி ஒரு முள் குத்தி விட்டாலோ அல்லது அதை விட பெரிய ஒரு விஷயம் குத்தி அவனுக்கு காயம் ஏற்பட்டு விட்டால் அதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு ஒரு கூலியையும் கூலி எழுதா கூலியை எழுதாமலும் இல்லை, அதை கொண்டு அவனுடைய ஒரு பாவத்தை மன்னிக்காமலும் இல்லை என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸை இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எடுத்து ஆதாரமாக வைக்கும் பொழுது இந்த ஹதீஸில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முள்ளோ அதை விட மேலான ஒரு விஷயம் என்பதாக சொல்லும் பொழுது ஃபமா ஃபௌகஹா என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கின்றார். அதே வார்த்தையை தான் இங்கேயும் பயன்படுத்தி இருக்கின்றார் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நாடினார்கள்? ஒரு முள்ளோ அல்லது அதை விட பெரிய ஒரு விஷயமோ ஏதேனும் ஒன்று ஒரு முஸ்லிமுடைய காலை குத்தி காயத்தை ஏற்படுத்தி விட்டு ரத்தம் வந்து விட்டது என்று சொன்னால் அதை கொண்டு அல்லாஹ் ரப்பல் என்ன செய்கின்றான்? ஒரு நன்மையை எழுதுகின்றான், அதை கொண்டு ஒரு பாவத்தை மன்னிக்கின்றான் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அந்த செய்தியை ஆதாரமாக எடுத்து வைத்து சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி இருப்பது நேரடி அர்த்தம் தான். கொசுவையோ அல்லது தகுதியில் அதை விட உயர்ந்ததாக எது இருக்கின்றதோ அது எதுவாக இருந்தாலும் சரி என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். ஆனால் இன்னும் சில முஃபஸ்ஸிரீன்கள் அது எதுவாக வேண்டும் என்றாலும் இருக்கட்டும், கொசுவாக இருக்கட்டும், கொசுவை விட உயர்ந்ததாக இருக்கட்டும், அல்லது கொசுவை விட தாழ்ந்ததாக இருக்கட்டும், அது எதுவாக இருந்தாலும் ஒரு அணுவாக இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை கொண்டு உதாரணம் சொல்வதற்கு என்ன செய்வது கிடையாது, ஒரு பொழுது வெட்கப்படுவது கிடையாது. ஏன் அந்த உதாரணத்தை சொல்லி காட்டுகின்றார்? நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்களில் உதாரணம் சொல்லுவது அதை கொண்டு மக்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக. யாருக்கு இல்ம் இருக்கின்றதோ அவர்களை கொண்டு அதை, அவர்களை தவிர வேறு யாரும் அதை கொண்டு படிப்பினை பெற மாட்டார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய வசனம், ஏன் நான் உதாரணத்தை சொல்லி காட்டுகின்றேன் என்பதாக. அப்ப நாம் என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதாரணங்களை சொல்லி காட்டுவது என்பது படிப்பினை ஏற்படுத்தத்தான். அந்த படிப்பினை ஏற்படுத்துவதை கொண்டு யாருடைய உள்ளத்தில் ஈமான் இருந்ததோ அவர்களுக்கு ஈமான் அதிகரிக்கும். அந்த அந்த உதாரணங்களை கொண்டு யாருடைய உள்ளத்தில் நிஃபாக் இருந்ததோ அவர்களுக்கு அந்த நிஃபாக் அதிகரிக்கும். ஃபீ குலூபிஹிம் மரதுன் ஃபஸாதஹுமுல்லாஹு மரலா. அதைத்தான் நம்ம இங்கே விளங்க வேண்டும். யாருடைய உள்ளத்தில் அந்த அழுக்கு இருந்ததோ அந்த நோய் இருந்ததோ அதை எல்லாம் என்ன செய்தான் என்ன செய்தான் அதிகப்படுத்தி கொடுத்தான். அதைத்தான் அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகின்றான். இல்லல் ஃபாசிகூன், யார் பாவிகளாக இருக்கின்றார்கள் அவர்களைத்தான் நாம் வழிகெடுப்போமே தவிர முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்களை நாம் என்ன செய்துவிட மாட்டோம், இந்த வசனத்தை கொண்டு வழிகெடுக்க மாட்டோம். பாவிகளாக, பாவிகள் என்று சொன்னால் அது முனாஃபிகீன்கள், முஷ்ரிகீன்கள், காஃபீர்கள், யூதர்கள், எந்தெந்த இறை மறுப்பாளர்கள் எல்லாம் இருக்கின்றார்களோ அவர்கள் எல்லோரும் உள்ளடங்கி விடுவார்கள். இப்படிப்பட்டவர்களை தான் நாம் வழிகெடுப்போமே தவிர என்ன செய்ய மாட்டோம், முஸ்லிம்களை ஒருபோதும் வழிகெடுக்க மாட்டோம் என்பதாக குறிப்பிடுவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவிகளை தவிர வேற யாரையும் நாம் வழிகெடுப்பது இல்லை என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அப்படிப்பட்ட பாவிகள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை சூரத்துல் பக்ராவினுடைய இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் யார் என்பதை நாளை தினம் தொடர்ச்சியாக தெரிந்து கொள்ளும். அல்லாஹ் ரஹ்மான் உங்களுக்கும் எமக்கும் முழுமையான குர்ஆனுடைய கல்வியை தரட்டும். ஹாதா மின் வலில் முஃமினீன் பில்லா அக்குலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹி வலக்கும் வலி ஜமீல் முஸ்லிமீன முஃமினீன் அஜ்மைன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.